அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். இயற்கையும் ராமனுக்கு ஆதரவளிக்கும். வனவாசம் முடித்து வெற்றிகரமாக திரும்பி வரும் ராமனால் நீ பெருமையடைவாய், எனவே மனம் கலங்காதே என்று சுமித்திரை தாய் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் 618. இரவு வரும் சந்திரனும் இரவியனும் மகன் உறங்க கிரகணமே நிகழ்த்தி தன் கேண்மை நெஞ்சை பகிர்ந்திடுமே. கரமென்னும் தன்னொளியாம் கவசத்தால் சுகம் தருமே. சரக்கதிரும் உரம் விளைத்தே சான்றாண்மை மிகுத்திடுமே. இதுவே 618வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இரவு வரும் சந்திரனும் இரவியனும் மகன் உறங்க என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய போயிருக்கும் ராமனுக்கு எந்த ஆபத்தும் நேராது, ஏனென்றால் அவனுடனே இருக்கின்ற இலக்குவன் அவனை பாதுகாப்பான் என்று கூறிய சுமித்திரை தாயானவள், அதை தொடர்ந்து அங்கே இருக்கின்ற அந்த வனத்திலே இரவில் அந்த அடர்த்தி மிகுந்த இருளையும் போக்குவதற்காக அந்த இரவிலே அந்த வனத்திற்கு வருகை செய்யும் சந்திரனும் கூட இரவி எனும் மகன் உறங்க, இரவி என்னும் இரவை விரட்டுகின்ற கதிரவன் போன்ற ராமன் உறங்குவதற்காக கிரகணமே நிகழ்த்தி தன் கேண்மை நெஞ்சை பகிர்ந்திடுமே. கிரகணம், சந்திர கிரகணம் நிகழ்த்தி தன்னுடைய கேண்மை மிகுந்த நெஞ்சை ராமனுடன் பகிர்ந்து கொள்ளும். அது சந்திர கிரகணம் எவ்வாறு நிகழ்த்தும் என்றால், சந்திரனாகிய தனக்கும் ராமனாகிய சூரியனுக்கும் இடையில் பூமி வருமாறு வைத்து தன்னுடைய நிழலை அந்த பூமியில் விழ வைப்பதன் மூலம் பூமியின் நிழலானது ராமன் மேல் விழும் வண்ணம் செய்து அந்த நிழலில் ராமன் நிம்மதியாக உறங்குவதற்காக வகை செய்து கொடுக்கும். அவ்வாறு செய்து தன்னுடைய நட்பு மிகுந்த நெஞ்சை ராமனிடம் பகிர்ந்து கொள்ளும். கரமென்னும் தன்னொழியாம் கவசத்தால் சுகம் தருமி. சந்திர கிரகணம் நிகழும் நாட்களில் அவ்வாறு கிரகணம் நிகழ்த்தி ராமனுக்கு நிம்மதியான உறக்கத்தை தரக்கூடிய அந்த சந்திரன் கரமென்னும் தன்னொழியாம், தன்னுடைய ஒளிக்கரம் என்னும் தன்னொளி மிகுந்த கரத்தால் கவசம் செய்து சுகம் தருமே. ராமனுக்கு சுகமான தூக்கம் அவனுக்கு ஏற்படுமாறு, வனத்தின் வெம்மை எதுவும் அவனை தாக்கி விடாமல் நிம்மதியான தூக்கம் அவனுக்கு ஏற்படுத்தி அவனை தூங்க வைக்கும். அத்துடன் சரக்கதிரும் உரம் விளைத்தே சான்றாண்மை மிகுத்திடுமே. சரக்கதிர், சரம் என்னும் பூச்சரம் போன்ற மலர் இதழ் போன்ற ஒளிக்கதிர்களை விளைவிக்கக்கூடிய அந்த சூரியனும் கூட, அந்த கதிரவனும் அங்கே பூச்சரம் போன்ற மலர் இதழ் போன்ற கதிரை விளைவித்து அந்த கதிர் மூலம் உரம் விளைத்து ராமனுடைய நெஞ்சிலே உறுதி, உரம் என்னும் உறுதியினை ஏற்படுத்தி அந்த வனவாச தவ வாழ்க்கையை உறுதியாக நிறைவு செய்யும் அந்த பக்குவத்தை அவனுடைய நெஞ்சிலே விளைய வைத்து சான்றாண்மை மிகுத்திடுமே. ஏற்கனவே சான்றாண்மை என்னும் நேரிய உன்னதமான பண்புகள் மிகுந்த ராமனுக்கு அந்த பண்புகள் மேலும் பெருக வைத்து அவனை அந்த வனவாச பயணத்தில் வெற்றியடைய, வனவாச தவ வாழ்க்கையை வெற்றியுடன் நிறைவு செய்ய வைக்கும். இதுவே இந்த 618வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 619வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.